தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத ராசி பல ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சாதகமான நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறதுனால சமயோசித புத்தியால் முன்னேறுவீங்க. நட்பு வட்டம் விரிவடையும். கோபத்தை குறைத்து கொள்வீங்க. யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களோட பலம் எது பலவீனம் எதுன்னு உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பிள்ளைகளால் மதிப்பு கூடும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையும் வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி அவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கூடி வரும். பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். உறவினர் நண்பர்களுடன் இருந்து வந்த நெருடல்கள் நீங்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் சூரியன் இருப்பதால் விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசு காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். சனியும் குருவும் சாதகமாக இல்லாததால் செலவுகள் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு உண்டாகும். கடன் பிரச்சனையை நினைத்தும் அவ்வப்போது வருந்துவீர்கள். கட்டி காப்பாற்றிய கௌரவத்தை இழந்து விடுவோமோ என்ற ஒரு சில பயம் நேரங்களில் பயமும் வந்து நீங்கும். மாணவி மாண மாணவர்களுக்கு தெரிந்த பாடம் தானே என்ற அலட்சியமாக இல்லாமல் தேர்வு நேரம் என்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. காய்கனிகளை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் அதிகமாக குடியுங்கள். நினைவாற்றல் பெருகும். நல்ல நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். கன்னிப்பெண்களுக்கு கோபம் குறையும். உயர்கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். அண்டை மாநிலத்தில் வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் மக் தொகுதி மக்களிடையே செல்வாக்கு கூடும். கோஷ்டி பூசலும் கட்டுப்பாட்டிற்குள் வரும். கேது மூன்றில் நிற்பதால் வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து புது முதலீடு செய்வீர்கள். அதேபோல் விளம்பர யுக்திகளையும் கையாளுவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். புது பங்குதாரர்கள் அறிமுகமாவார்கள். அரசாங்கத்தாலும் ஆதாயம் உண்டாகும். உணவு, கெமிக்கல், மருந்து வகைகளால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை பரிசோதிப்பார்கள். எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு சற்று தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களால் சின்ன சின்ன இடையூறுகளை சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சக கலைஞர்கள் மதிப்பளிப்பார்கள். வேற்றுமொழி கலைஞர்களால் புதிய வாய்ப்புகள் கூடி வரும். விவசாயிகளுக்கு மரப்பயிர்கள், மூலிகை பயிர்களால் ஆதாயம் கிடைக்கும். தொலைநோக்கு சிந்தனையாலும் விடாமுயற்சியாலும் சாதிக்கும் மாதம் இது. ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் பதினாலாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும், இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும். ஏப்ரல் நாலாம் தேதி நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஆறாம் அஞ்சு ஆறு தேதிகளில் எதிலும் ஒரு வித தயக்கம், தடுமாற்றம், அசதி இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு சந்தாஷ்டம தினங்கள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிற திருபுவனம் சரபேஸ்வரனை தரிச்சிட்டு வர்றது தரிசிச்சுட்டு வர்றது நல்லது. ரத்த தான முகாம்களில் கலந்துக்கிட்டு ரத்த தானம் செய்யுங்க. Thank you.